மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றிய அலுவலகம் முன்பு அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்க கொள்ளிடம் ஒன்றிய கிளை சார்பில் நூறு நாள் வேலை திட்ட சம்பள பாக்கியை உடனடியாக வழங்கக்கோரி அதன் தலைவர் தனுஷ்கோடி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் விவசாய தொழிலாளர் சங்கத்தினர் பேரணியாக புறப்பட்டு ரயில்வே ரோடு வழியாக கொள்ளிடம் ஒன்றிய அலுவலகத்தை அடைந்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். அப்போது நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், புதிய வேலை அட்டைகள் வழங்கப்பட வேண்டும், சம்பள பாக்கி உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கோஷமிட்டனர். அகில இந்திய தொழிலாளர் சங்கம் மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் ஸ்டாலின், சிஐடியு மாவட்ட செயலாளர் மாரியப்பன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் கேசவன், விவசாயிகள் சங்க ஒன்றிய செயலாளர் சுந்தரலிங்கம், மீனவர் சங்க மாவட்ட செயலாளர் ஜீவானந்தம், தீண்டாமை ஒழிப்பு மாவட்ட பொருளாளர் நேதாஜி, விவசாய தொழிலாளர் சங்க ஒன்றிய செயலாளர் பாரதிராஜா உட்பட பலர் கலந்து கொண்டு பேசினர். முழக்கங்களுடன் பேரணி மற்றும் நிர்வாகிகளின் போராட்ட விளக்க உரைகளை பார்க்கலாம்.
சம்பள பாக்கியை வழங்கிவிடு.
சம்பள பாக்கியை வழங்கிவிடு.
சம்பள பாக்கியை வழங்கிவிடு.
சம்பள பாக்கியை வழங்கிவிடு.
வேலை செய்வர்களுக்கு,
வேலை செய்த விரும்புவோருக்கு,
வேலை செய்ய விரும்புவோருக்கு,
வேலை செய்ய விரும்புவோருக்கு,
வேலை செய்ய விரும்புவோருக்கு
வேலை செய்ய விரும்புவோருக்கு
ஜாப் கார்டு வழங்கிவிடு.
ஜாப் கார்டு வழங்கிவிடு.
ஜாப் கார்டு வழங்கிவிடு.
ஜாப் கார்டு வழங்கிவிடு.
ஆண்டுக்கு ஆண்டுக்கு
ஆண்டுக்கு ஆண்டுக்கு
நூறு நாள் வேலையே
நூறு நாள் வேலையை
கட்டாயம் வழங்கிவிடு.
கட்டாயம் வழங்கிவிடு.
கட்டாயம் வழங்கிவிடு
கட்டாயம் வழங்கிவிடு
என்று கோரி போராட்டம்
என்று கோரி போராட்டம்.
மாநிலம் தழுவிய போராட்டம்.
பாக்கியை வழங்கிவிடு.
ஆண்டுக்கு ஆண்டுக்கு
ஆண்டுக்கு ஆண்டுக்கு
நூறு நாள் வேலையே
நூறு நாள் வேலையை
நூறு நாட்களுக்கு வழங்கிவிடு.
நூறு நாட்கள் வழங்கிவிடு.
நூறு நாட்களுக்கு வழங்கிவிடு
நூறு நாட்களுக்கு வழங்கிவிடு
என்று கோரி போராட்டம்.
என்று கோரி போராட்டம்.
என்று கோரி போராட்டம்.
என்று கோரி போராட்டம்.
விவசாய தொழிலாளிகள் போராட்டம்.
விவசாய தொழிலாளிகள் போராட்டம்.
மாநில தழுவிய போராட்டம்.
மாநில தழுவிய போராட்டம்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
வெல்லட்டும் சிறக்கட்டும்.
ஒழிக்காதே, ஒழிக்காதே.
உழைக்காதே, உழைக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
மோடி அரசு, பிஜேபி அரசு.
மோடி அரசு, பிஜேபி அரசு.
ஏழை எளிய மக்கள் வாழும்.
ஏழை எளிய மக்கள் வாழும்.
ஏழை எளிய
ஏழை எளிய மக்கள் வாழும் இந்திய நாட்டில், இந்திய நாட்டில், இந்திய நாட்டில், இந்திய நாட்டில் நூறு நாள் நூறு நாள் வேலையே.
அங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, அது அரசு வழங்கக்கூடிய காங்கிரீட் வீட்டுக்கு காங்கிரீட் வீட்டை அங்க கட்ட முடியல. அது தனியா ஒரு நபர் வந்து இங்க ஏதோ மனு கொடுத்துடுறாங்க, இது ஏன் இடம்ட்டு. அது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா அவங்க இடம் கிடையாது. அது பொய்யான ஒரு பத்திரப்பதிவு பண்ணி வச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த கிராமத்துல உள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபது குடும்பத்திற்கு எந்த காங் இந்த அரசால் வழங்கக்கூடிய ஒரு காங்கிரீட் வீடு இருந்தாலும் சரி, ஒரு கழிவறையா இருந்தாலும் சரி, அது கட்ட முடியல. இங்க கொண்டு வந்து கேட்டாக்க, அதாவது எனக்கு வந்து சரியான இது இல்லை, ஆவணம் இல்லை, தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க தடுப்பதற்கு உங்களுக்கு என்ன கோர்ட் ஆர்டர் போட்டிருக்கா? அந்த கிராமத்துல இந்த இவங்களுக்கெல்லாம் வந்து வீடு கொடுக்க கூடாது, பணம் ஏற்றக்கூடாதுன்னு இல்ல அவங்க அரசு இல்ல நீதிமன்றமோ இவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்து ஆர்டர் கொடுத்து நிறுத்தி வச்சிருந்தா பரவாயில்ல. யாரோ ஒருத்தர் வேண்டாத ஒருத்தர் ஏன்னா சொல்லிவிட்டானாக்கா அதுக்கு வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இதோட ரெண்டு முறை இந்த ஆணையர்கிட்ட வந்து பேசியிருக்கிறோம். அது வந்து இன்னமும் வந்து அது வழங்கப்படல. அதே மாதிரி பார்த்தா தொடர்ச்சியான இந்த மாதிரி இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கு.
நீங்க பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஆறுல இருந்து நீங்க வரிசையா பாத்தீங்கன்னா உங்களுக்கு விவசாய வேலை இல்லைன்னா நம்ம பசங்க போறா திருப்பூர் கோயம்புத்தூர்லாம் வேலைக்கு போச்சு பாத்தீங்களா? நம்முடைய நம் வீட்டு பெண் குழந்தைகள் தான் சுமங்கலி திட்டம்ங்கிற பேர்ல ஒரு பத்து பேர் இருபது பேர் அனுப்புனா சுமங்கலி திட்டத்துல அங்க வேலை கொடுப்பான். ஏன்னா ஊர்ல வேலை கிடையாது, எல்லாம் இப்படி கும்பல் கும்பலா கிளம்பி போயிட்டு விவசாய வேலை செஞ்சாலும் கேவலம்னு நினைக்கிறான், பாக்குறான். இந்த விவசாய தொழில் ஏன் வந்து நசி விட்டுறது காரணம் தெரியுதா உங்களுக்கு? விவசாய மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு? மாப்பிள்ளை விவசாய மாப்பிள்ளை ஒண்ணும் கொடுக்க மாட்டான். கூலி தொழிலாளினாக்க அதை கேவலமா பார்த்தான் இந்த சமூகம். கீழே உழைக்கிறவன் இல்லைன்னா எப்படா சாப்பிடுவான்? ஆகாயத்துல இருந்தா வரும் அரிசி. இப்போ இதையெல்லாம் பேசா நீங்க வந்து பார்க்கணும். விவசாய தொழிலாளியை மதிக்கவே இல்லை இந்த சமூகம். எவ்வளவோ அரசு வந்துகிட்டே இருக்கு, ஆட்சி மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா விவசாய தொழிலாளியினுடைய வாழ்க்கை நிலைமையில் முன்னேற்றம் வந்திருக்கா? வரவே இல்லை. வாழ்க்கை தரம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இன்னைக்கு இந்தியாவில போயிட்டே இருக்கு. தோழர் சுட்டி காட்டினார், வறுமை இன்றைக்கு மிக மோசமான நிலைமையில இந்திய மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்ச நஞ்சம் உயிர் ஓடிட்டு இருக்குன்னா எதனால தெரியுமா உங்களுக்கு? காலையில தவணைக்காரன் வரான் ஒரு நாலஞ்சு பேரு, சாயந்தரம் ஆனா விளக்கு வைக்கிற வரைக்கும் தவணைக்காரன் வந்து ஆரன் அடிக்கிறான். குழு அடுத்தது குழு அடுத்தது வர அடுத்தது குழுக்காரன். குழு மாத குழு இருக்கு இல்லையா, வார குழு இருக்கு, மாத குழு இருக்கு. யார் யார் எத்தனை குழுல இருக்கீங்கன்னே தெரியல. அப்ப இந்த கடனை வாங்கி இப்படியே ரொட்டேஷன் பண்ணி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அநேகமா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்பங்கள் இப்படி நடக்குது தோழர்.
ஒரு காலத்துல இதுக்கு பேர் என்ன, இந்த பொருளாதாரம் தற்சார்பு பொருளாதாரம் பாங்க. நம்மள எல்லா வீட்லயும் கோட்டை கட்டி நெல் இருக்கும், எல்லா வீட்லயும் மூட்டையில நெல் இருக்கும், குதிரை வச்சிருந்தான், எல்லா வீட்லயும் குதிரை பத்தாயிரம்லாம் வச்சிருந்தான். எங்கேயாவது இருக்கா அதெல்லாம்? நம் கண் முன்னாலே காணா போச்சு. நான் எல்லாம் விவசாய தொழிலாளி பத்தி தான் பேசுறேன், நான் வேற விஷயம் பேசினா அப்ப நிறைய வேற பேசுவேன். உங்களுக்கு இந்த இதுக்கான விஷயங்கள் மட்டும் எல்லாமே அழிந்து போயிடுச்சு. தானியங்கள் ஒரு படி நெல் கிடையாது யார் வீட்லயும். இப்ப ரேஷன் கடையை நம்பிதான் இன்னைக்கு இருக்கும். எல்லாத்தையும் அரசாங்கத்தை கையேந்தி நிற்கக்கூடிய ஒரு கேடு கெட்ட நிலைமைக்கு இந்த ஆட்சியாளர்கள் நம்மளை தள்ளி இருக்கான். நீங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இந்த நூறு நாள் வேலையும் இல்லைன்னு சொன்னா ரேஷன் கடையும் இல்லைன்னு வச்சுங்க. ஒருவேளை ரேஷன் கடையும் இல்லை, முதல் முதல்ல கேரளத்துலதான் ரேஷன் கடையை கொண்டு வந்தாங்க இந்தியாவுல, தெரியுமா அது உங்களுக்கு? ஏன் ரேஷன் கடையை அங்க முதல்ல கொண்டு வந்தாங்க? முதல் முதலில் ஓட்டு போட்டு மக்கள் ஒரு கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தாங்க. இ எம் எஸ் நம்பூதிரிபாட் என்கின்ற மகத்தான தலைவர், அவர் தான் முதலமைச்சராக வந்தார். அவர் வரும்பொழுதுதான் பாத்தீங்கன்னா இந்த ரேஷன் கடை உருவாக்கப்பட்டது.
சங்கரையா
அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்கள் பேசிட்டாங்கன்னா நூறு இந்த வந்து ரேஷன் கடை வந்தது. வேலை இல்ல நூறு நாளாவது வேலை கூடுறான்னு கேட்டது கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
சங்கரையா எம்ஜிஆர் ஞாபகம் கோரிக்கை வச்ச சங்கரையா.
சம்பளத்தை உயர்த்தி கொடுன்னு போராடி இது துவக்க காலத்துல எண்பது ரூபா தான் சம்பளம். இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் போராட்டம் நடத்தி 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 முன்னூத்தி பத்தொன்பது ரூபாயில கொண்டாந்து நிப்பாட்டிருக்கோம்.
சொல்லலாமா? வேணாமா?
அதுவும் கொடுக்கல, இருநூத்தி ஐம்பது ரூபா தான் அதிகபட்சம் கொடுக்குறான். அதுவும் இல்லை, பல இடங்களுக்கு வேலையும் ஒழுங்கா கொடுக்க மாட்டோம். நாம என்ன கேட்கிறோம்? இருநூறு நாள் வேலை கொடுறாங்கிறோம். நம்ம சங்கம் கோரிக்கை வைத்திருக்கு, இருநூறு நாள் வேலை கொடு. ஒரு குடும்பம் நடத்துவதற்கு உண்டான செலவு ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபான்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் கொண்ட குடும்பம் ஒரு அறுநூறு ரூபா இருந்தா செலவாகும். அறுநூறு ரூபா சம்பளத்தை கொடுன்னு கோரிக்கை வச்சு போராடி கொண்டே இருக்கிறோம். என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக இந்த கோரிக்கையை நாம் வென்றெடுப்போம். அப்ப இந்த கோரிக்கையின் பின்னால் தான் நம்முடைய தோழர்கள் கிராமப்புற உழைப்பாளி மக்கள் செங்கொடியின் பின்னால் நீங்கள் அணிவகுத்து வர வேண்டும். போராடம் முழக்க முழங்கணும். அதை விட வேற என்ன நமக்கு வேலை இருக்கு? இதுதான் நமக்கு வாழ்க்கை. இதுதான் ஓரளவுக்கு நமக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிறது. குறைந்தபட்ச தவணை கட்டுறதுக்காக இந்த சம்பளம் உதவுது, அதையும் கொடுக்க மாட்டோம். நீங்க இப்படி நம்ம போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இன்றைக்கு கூட்டணி நாம் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் இல்லை. இந்த நாட்டில் ஒரு நாசகார சக்தி, இந்த நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு சக்தி, அரசியல் அமைப்பு சட்டத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய இந்து மதவெறி பிடித்த ஒரு மோடியை இந்த நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கு, ஆட்சி அதிகாரத்திலிருந்து விரட்டுவதற்காக தான் இந்த கூட்டணி. அதற்காக எங்களுக்கு சம்பளம் வரலன்னு நாங்க கேட்காம இருக்க முடியுமா?
நூறு நாள் வேலை கொடுக்கலன்னா கேட்காம இருக்க முடியுமா? அட்டை கொடுக்க மாட்டான். ஆஹ் தோழர் இங்க சொன்னாங்க, அட்டையை கொடுறான்னா அட்டையை கொடுக்க மாட்டான். அப்படின்னா இது என்ன அர்த்தம்? யாருக்கெல்லாம் அட்டை இல்ல? அப்ப இந்த இதுக்குதான் சங்கம் தேவை. நீங்க ஏன் சங்க சங்கமாக இல்லைங்கிறதா என்னுடைய கேள்வி. யாருக்கெல்லாம் அட்டை இல்லையோ விவசாய தொழிலாளர் சங்க தலைவர்களை சந்தித்து அவர்களை அழைத்து கொண்டு போய் நீங்க வந்து மனு கொடுக்கணும். அதையே கொடுக்க மாட்டீங்க. நீங்க நான் சுட்டி காட்டுறேன்னு வருத்தப்படாதீங்க. பல வசதி படைத்தவர்கள், உயர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இந்த சலுகைகளை பூராவும் அவங்க வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. வெளியில எல்லாம் தெரியவே தெரியாது. புரியுதா உங்களுக்கு? நான் இன்னொன்னு சொல்லவா? நூறு நாள் வேலை திட்டத்தில் நீங்க போய் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா அந்த ஊராட்சியில வார்டுக்கு பத்து ஐம்பது பேரு நூறு பேரு ஏற்கனவே அட்டை கொடுத்து வச்சிருப்பான். ஒரு ஐம்பது பேரு நூறு பேரு. நேதாஜிக்கு ஒன்றியத்தில் நடக்குதான்னு தெரியாது. பல ஊராட்சிகளில் இது நடக்கிறது. ஒரு ஐநூறு பேருக்காவது போலி அட்டை ஜாப் கார்டுக்கு அவன் கொடுத்து வச்சிருப்பான். அவன் பூரா உயர் சமூகத்தில் இருப்பான். அவன் நாலு வேலைக்கு சொந்தக்காரனா இருப்பான். டிராக்டர் இருக்கும், எல்லாம் இருக்கும். அவன் வீட்டுல இருக்க ஜாப் கார்டு முன்னாடி இருக்கும். உங்களுக்கு சம்பளம் ஏறுதோ இல்லையோ அங்க சம்பளம் முன்னாடி வந்துடும். இந்த பாகுபாடு பூரா நடக்கிறது. இது யாரு கேட்கறது? இதை நம்முடைய அமைப்பு இருக்கிறதுனாலதான் கேட்குது. இப்ப விழிப்போடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஒவ்வொரு ஆண்டும் மோடி அரசு இந்த திட்டத்தை ஒழித்து கட்டுவதற்கு அது கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. இவ்வளவு பேருடைய கோடிக்கணக்கான மக்களை பாதுகாக்கக்கூடிய இந்த திட்டத்தை ஒழித்து கட்டக்கூடிய மோடி அரசை உங்களை வன்மையாக கண்டிக்கிறோம் என்கின்ற பெயரிலே தான் நாடு முழுவதும் லட்சோப லட்ச மக்கள் இது போன்ற போராட்டத்தில் இன்றைக்கு கலந்து கொண்டிருக்கிறார்கள். மோடி அரசாங்கமே உன்னை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய பணியை விவசாய தொழிலாளர் சங்கம் செய்யும் இந்த நாட்டிலே. அதற்காக தான் இன்னைக்கு இந்த போராட்டத்தை இந்த தினத்தில் நாம் வைத்திருக்கிறோம். இந்த தினத்தை இந்த இதை நீ ஒழித்து கட்ட பார்க்கிற உன்னை விடமாட்டோம் என்பதுதான் இன்றைக்கு நாம் சொல்லக்கூடிய செய்தி. எனவே நம்முடைய தோழர்கள் கிராமப்புறங்களில் சொல்ற விவசாய தொழிலாளர் சங்கத்திற்கு நீங்க ஒரு தெருவுல ஒரு நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு ஏழு எட்டு பேர், ஒரு பத்து பேர், ஒரு நிர்வாகியாக நீங்கள் வந்து இருங்க. அது மாதிரி இருந்தா என்ன, எல்லாருக்கும் சங்கம் இருக்கா இல்லையா? யாருக்கு சங்கம் இல்ல? விவோவுக்கு சங்கம் இருக்கா? அங்க வர மீனியலுக்கு சங்கம் இருக்கா? பணிதள பொறுப்பாளர் சங்கம் இருக்கா? தாசில்தாருக்கு சங்கம் இருக்கு, பிடிஓக்கு சங்கம் இருக்கு, வருவாய்த்துறை ஊழியருக்கு சங்கம் இருக்கு, அரசு ஊழியருக்கு சங்கம் இருக்கு, ஆசிரியருக்கு சங்கம் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? இவங்க எல்லாருக்கும் சங்கம் இருக்கு. டாக்டருக்கு சங்கம் இருக்கு, நர்ஸுக்கு சங்கம் இருக்கு.
இந்த நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு உழைப்பாளி சக்தி விவசாய தொழிலாளி சங்கம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய உழைப்பாளிகள், கரத்தால் உழைக்கக்கூடியவர்கள், பத்து விரல்களை நம்பி இருக்கக்கூடிய உழைப்பையே மூலதனமாக கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உழைப்பாளிகள். நீ ஏன் சங்கம், உங்களுக்கே சங்கம் இருக்கக்கூடாது, நீ ஏன் சங்கமா இருக்கக்கூடாது. நீங்க சங்கத்துல இருந்தீங்கன்னு சொன்னா சங்கம் சொல்லி கொடுக்கும். ஐயா எனக்கு அஞ்சாவது தான் படிச்சிருக்கேன், எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு உங்க ஒன்றியத்துல கலைஞர் கனவு திட்டத்தின் கீழ் இத்தனை வீடு வந்திருக்கு, சங்கம் உங்களுக்கு சொல்லும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா போய் வீடியோ கேட்பீங்க, இதை கொடு, எங்களுக்கு ஏன் கொடுக்கல அப்படின்னு உங்களால் கேட்க முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப மகளிர் உரிமை தொகையா அதை எப்படி விண்ணப்பிப்பது, நூறு நாள் வேலை எப்படி கேட்பது, சம்பளத்தை எப்படி கேட்டு பெறுவது, திருமண உதவித்தொகை எப்படி கேட்டு பெறுவது, குடிமனை பட்டாவுக்கு எப்படி நாம் வந்து மனு கொடுப்பது, அதை எப்படி கேட்கறது? இன்ன வரைக்கும் குடிமனை பட்டா கொடுக்க மாட்டாங்க. கேட்டா தமிழர்னு சொல்லிக்க பெருமையா தான் இருக்கு இல்லையா? நம்ம அதுல என்னைக்குமே தமிழர் என்று பெருமைப்படுவதில் நம்ம தயக்கம் காட்டியது இல்லை. ஏன்னா எல்லாரை விடவும் தமிழ் மொழிக்கு தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்தவர்கள் கம்யூனிஸ்டுகள் தான். உங்களுக்கு நான் சொல்லி வைக்கிறேன், முதல் முதலில் சட்டமன்றத்தில் தமிழிலே பேசியவர்கள் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தான். பி ராமமூர்த்தியும் கல்யாண சுந்தரமும் ஜீவாவும் தான். வேற யாரும் பேசல சட்டமன்றத்துல தமிழ்ல பேசினவங்க. தமிழ்நாட்டுக்கு சட்டமன்றம் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று ஒரு காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் தலைவர் சுந்தரலிங்கனார் ஐம்பத்தி ஏழு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். ஐம்பத்தி ஏழு நாள் தமிழ்நாடு பேர் வைடா வச்சாதான் நான் வந்து உண்ணாவிரத்தை விடுவேன் சாகு வரை உண்ணாவிரதம் இருந்தார். அவர் காங்கிரஸ் கட்சிக்காரர், யாரும் போய் பார்க்கவே இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி தான் அவரை பாதுகாத்தது. கடைசியா அவர் உயிரை எழுதி வச்சார் ஒரு பேப்பர்ல, நான் இறந்து போனால் என்னுடைய உடலை காங்கிரஸ் கட்சிக்காரிடம் ஒப்படைக்காதீர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்களிடம் ஒப்படையுங்கள், அவர்கள் என்னை எடுத்து அடக்கம் செய்ய விட்டும் என்று சொன்னார்கள். மொழி வழி மாநிலம் அமைப்பதற்காக போராடியவர்கள் கம்யூனிஸ்டுகள். அந்த அடிப்படையில தான் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா எல்லாம் இப்படி வந்துச்சு, மாநிலங்கள் அமைஞ்சிச்சு. தமிழ் என்று சொல்லிக் கொள்வது பெருமையா இருக்கு, தமிழ் என்று சொல்லிக் கொள்வது. ஆனா நாட்டுல இருக்கக்கூடிய தமிழன் புறம்போக்கு தமிழனா இருக்கான, சொந்த வீடு இல்ல, குடியிருந்தா பட்டா இல்ல, பட்டா கேட்டா கொடுக்க மாட்டான். பட்டா கொடுக்கலன்னா இவன் அப்பா வீட்டு சொத்து ஏதாவது குறைஞ்சிருமா? எவன் அப்பா வீட்டு சொத்து குறையும் பட்டா கொடுத்தா? காலம் பூரா நான் பட்டா இல்லாமல் புறம்போக்கு தமிழ் நான் வாழ்றேன் தமிழர் என்று சொன்னான் அவனுக்கு வெக்கமா இருக்குமா இருக்காதா?
பட்டா கேட்டு எத்தனை முறை போராடுவது? நீங்கெல்லாம் வர்றீங்களா என்னன்னு தெரியல. நாடு பூரா பட்டா கொடுக்க மனு கொடுக்கிற இயக்கத்தை நாம் நடத்தி இருக்கிறோம். அது வலிமையான இயக்கமாக நடத்தணும். நாடு முழுவதும் இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையாக இன்னைக்கு இருக்கிறது. அடிப்படை உரிமைகள் இல்லாதவர்களாக தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தட்டி கேட்பதற்கு நாதி இல்லை. எனவே கம்யூனிஸ்ட் பேர் இயக்கமும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் தான் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வயசாயிடுச்சு பாட்டிக்கு. தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய பேர பிள்ளைகள் கையில் செங்கொடியை கொடுங்க. செங்கொடியின் பின்னால் அவன் அணிவகுத்தால் அந்த பகுதிக்கு மட்டுமல்ல, இந்த ஜில்லாவுக்கே தலைமை தாங்கக்கூடிய தலைவனாக பேர குழந்தைகள் வருவான். அவனை நம்பி ஆயிரம் பேர் எனக்கு என்னப்பா வழி, இது மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்னு உங்க பேர பிள்ளைய நோக்கி போவோம். அப்ப ஒரு அரசியல் கட்சி என்று சொன்னால் ஏதோ ஓட்டு போடுறதுக்காக வச்சிருக்கான். புரியுதா உங்களுக்கு? அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை ஓட்டு போடவா? ஓட்டு போடணுமா போடணும், அது நம்முடைய ரைட் வரணும். ஆனா அரசியல் கட்சினா என்ன? மக்களுடைய உரிமைகள் என்ன? அந்த உரிமைகளை பெறுவதற்கு போராட்டத்தை ஒன்றை தவிர வேற வழியே இல்லை. மக்கள் சக்திக்கு முன்னால், போராட்டத்துக்கு முன்னால் வேற எதுவும் நிற்க முடியாது. போராட்டம் தான் நம்முடைய உரிமைகளை வென்றெடுக்கும். எனவேதான் சொல்லுகிறேன், நம்முடைய குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு போராடக்கூடிய உரிமையை பற்றி நீங்கள் சொல்லிக் கொடுங்கள். கம்யூனிஸ்ட் பேரியக்கத்தை அறிமுகப்படுத்துங்கள்.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.